வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime season two ஓட எபிசோட் ஃபார்ட்டி தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம உராமிஷிக்கும் நம்ம டொக்ரோவுக்குமான அந்த ஃபைனல் அட்டாக்கோட அவங்க ரெண்டு பேரோட கிளாஷ், அந்த கிளாஷ்ல யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான எபிசோட் தான் அது. கடைசியா நம்ம உராமிஷி அவனோட ரேகன் மொத்தத்தையும் விட்டுட்டு அவன் கீழே விழுந்துருவான். அவனுக்கு மேல அவனுக்கு எனர்ஜியே இருக்காது. ஆனா அதையும் தாங்கி நின்ன நம்ம டொகுரோ நம்ம உராமிஷிய பார்த்து கடைசியா அவன்கிட்ட அவனோட நன்றியை சொல்லிக்கிட்டு அவனோட மசில்ஸ் எல்லாம் அப்படியே வெடிச்சிரும். அத்தோட நம்ம டொகுரோவும் கீழே விழுந்துருவான். நம்ம டொகுரோவும் ரெண்டு பேரும் விழுந்திருக்கும் போது நம்ம உராமிஷி கடைசியா எந்திரிச்சு நின்னதுனால நம்ம உராமிஷி தான் இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சான், அவனோட டீம் தான் இந்த டோர்னமெண்ட்ல வின்னர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. இப்ப எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஒரு வழியா நம்ம உராமிஷி எல்லா பிரச்சனையும் கடந்து இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சிட்டான். டொகுரோன்ற ஒருத்தனையும் தோக்கடிச்சிட்டான். நம்ம டொகுரோவை தோக்கடிச்சாலும் நம்ம உராமிஷிக்கு அந்த சந்தோஷம் இருக்கவே இருக்காது. அவனை பொறுத்த வரைக்கும்லாம் குவாபராவை காப்பாத்த முடியல, அதுதான் என்னோட பெரிய வருத்தமா இருக்க போது. குவாபராவை மட்டும் நான் இன்னும் ஒரு செகண்ட் முன்னாடி என்னோட பவரை ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னா அவனை காப்பாத்தி இருப்பேன். நான் இப்படி இருந்ததுனாலதான் அவனை என்னால காப்பாத்தவே முடியல. ஏன் அவன் அடி வாங்குறத கூட என்னால தடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு பவர்லெஸ்ஸான ஆளா நான் இருந்திருக்கேன். குவாபரா அவனை டிசப்பாயிண்ட் பண்ணிராதன்னு சொல்லிட்டு செத்து போனான். ஆனா நான் இங்க மொத்த நம்பிக்கையும் உடைச்சிட்டுல உட்காந்துருக்கேன். எல்லாரோட நம்பிக்கையுமே நான் உடைச்சிட்டேன். நான் இதுக்கெல்லாம் தகுதியானவனே கிடையாது. இந்த வெற்றி வந்து எனக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லி நம்ம உராமிஷி ரொம்ப அழுதுகிட்டு இருப்பான். அப்படி அழுதுகிட்டே இருக்கும் போது சட்டுன்னு பார்த்தா பக்கத்துல நம்ம குவாபரா எந்திரிச்சு, டே உராமிஷி அழுதுகிட்டே இருக்கியாமே, என்ன நல்லா இருக்கியா, சூப்பர் சூப்பர், ஏண்டா முட்டா பயலே இவ்வளவு நேரம் அழுகிறியே, உன் முன்னாடியே ஒருத்தன் உயிரோட இருக்கேனே, என்னை எந்திரிச்சு பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சா, சூப்பர், எப்படி இருக்க உராமிஷி, ஃபைனலா எப்படியோ ஜெயிச்சிட்டோம், எல்லாம் இந்த குவாபராவால தான் அப்படின்னு சொல்லுவான். நம்ம உராமிஷிக்கு டொகுரோ அடிச்சதை விட ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்ப பாக்குற நம்ம உராமிஷியோட மூஞ்சிய, அப்படி ஒரு மூஞ்சி இது, நல்லா அழுது வடிகிற மூஞ்சியோட நம்ம குராமாவை பார்த்து இவன் என்ன உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம குராமா ரொம்ப நேரமா இதை சொல்லதான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த உராமிஷி தான் அழுதுகிட்டே இருந்திருப்பான். சோ ஆரம்பத்துல இருந்து நம்ம குவாபரா சாகவே இல்லை. நம்ம டொகுரோ நம்ம குவாபராவை அட்டாக் பண்ணால அந்த அட்டாக்லயே அவன் ஹார்ட் எல்லாம் எதுவும் தொற்றுக்கலாம் மாட்டான். ஜஸ்ட் அவன் மேல கைய வச்சு அவனோட ரத்தத்தை மட்டும் தான் எடுத்திருப்பானே தவிர அவனை பெருசா ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். சோ அதனால நம்ம குவாபரா சாகவே இல்லை ஆரம்பத்துல இருந்து. இந்த விஷயம் அங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம உராமிஷ்க்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்காது. இதுக்காகவே நீ ஏன்டா உயிரோட வந்த, அப்படியே செத்திருக்க வேண்டியதானே, இல்ல இல்ல நானே உன்னை அனுப்பி வைக்கிறேன், உனக்கு இப்பவே டிக்கெட் போட்டாதான்டா நீ எல்லாம் சரி வருவேன்னு நம்ம குவாபராவை இப்பவே அடிச்சே அனுப்பிச்சு வச்சிருவான் போல மேலோகத்துக்கு நம்ம டொகுரோ கூட சேர்ந்து. இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்ப இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி வரும்.
டொகுரோ எதுக்காக குவாபராவை கொல்லாம விட்டான்? நம்ம டொகுரோ அட்டாக்க அவ்வளவு சீக்கிரம் தாங்குற அளவுக்கு நம்ம குவாபரா ஒன்னும் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக டொகுரோ உயிரோட விடணும்? அப்ப நம்ம குராமா தான் சொல்லுவா, டொகுரோ நம்ம குவாபராவை கொல்லணும்னு நினைச்சதே கிடையாது, அந்த காரணத்தினாலதான் வேணும்னே அவன் அட்டாக்க ஒழுங்கா பண்ணாம இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோயன்மாவும் இதே விஷயத்த தான் சொல்லுவான். மேபி டொகுரோ தன்னோட முடிவு இப்படிதான் இருக்கணும்ன்றதுக்காக இந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கோயன்மா சொல்லுவான். அப்ப நம்ம சாக்கியோவும் வந்துட்டு ஆமா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. நம்ம சாக்கியோவுக்கு கொஞ்சம் வருஷமா தான் டொகுரோவை தெரியும். ஆனா நம்ம சாக்கியோ உராமிஷிய பார்த்ததுக்கு அப்புறம் தான் டொகுரோவோட எக்ஸ்பிரஷன் மாறுச்சு அப்படின்றத இங்க சொல்லுவாரு. நம்ம உராமிஷிய பார்த்ததுக்கு அப்புறம் டொகுரோவுக்கு இருந்த சந்தோஷம் அதுக்கு முன்னாடி எந்த வருஷத்திலயுமே நான் அவனை பார்க்கும்போது இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப உராமிஷிய பார்த்த அன்னைக்கே நம்ம டொகுரோ முடிவு பண்ணிட்டான், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல தன்னோட முடிவு வரணும்னு. அதை தான் அவன் ஆசைப்பட்டிருக்கான். இப்ப நான் தோத்ததுனால என்னோட முடிவும் இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்க போகுது, அதுக்கான டைமரை நானே செட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாக்கியோ ஒரு டைம் பாம்பை ஆக்டிவேட் பண்ணிட்டு அங்க இருந்து நடந்து போயிருவான். நம்ம டொகுரோ அவனோட முடிவை தேடிக்கிட்டான், என்னோட முடிவை நானே தேடிக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாக்கியோ அங்க இருந்து கிளம்பிடுவான். அவன் அவனோட முடிவை தேடி போயிருவான். அப்படி அவன் போறப்ப இந்த இடம் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்துரும். நம்ம கோயன்மா மத்தவங்கள போயிட்டு நீங்க போய் கேர்ள்ஸ் எல்லாம் காப்பாத்துங்க, நான் போய் அந்த சாக்கியோவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயன்மா மட்டும் சாக்கியோவை பார்க்க போயிருவான். நம்ம உராமிஷியும் ஃபைனலா ஒரு தடவை டொக்ரோவை பார்த்துட்டு அப்புறமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். சோ இப்ப இந்த கமெண்டேட்டர் மட்டும் இன்னமுமே நான் அடுத்து வர செரிமனியையும் சொல்லிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து அங்கேயே இது பண்ணிக்கிட்டே இருக்கும். மேல வந்து ஒரு டொம்முன்னு ஒரு கல்லு விழுக போகுமா, அதை பார்த்துட்டு செரிமனி ஒத்தி வைக்கப்படுது, கமெண்டேட்டர் உயிரின் பயத்தின் காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிரும். இப்ப நம்ம குவாபராவோட அக்காவும் சாக்கியோவை பாக்குறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நம்ம சாக்கியோ கோயன்மா கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவான்னா, நான் என்னோட முடிவை இங்கதான் தேடிக்க போறேன், டொகுரோவோட எண்ணத்தை நான் ஒழுங்கா புரிஞ்சுக்காம போயிட்டேன், அதனாலதான் அந்த பெட்டையும் நான் பண்ணேன். சோ அந்த பெட்டுல நான் தோத்து போயிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரியல்முக்கும் டீமன் ரியல்முக்கும் ஒரு போர்ட்டலை உருவாக்கணும்னு நினைச்சேன். அதை உருவாக்கி இருந்தேன்னா என்னோட எண்ணம் நிறைவேறி இருக்கும். ஆனா இந்த பெட்ல நான் தோத்ததுனால நான் அந்த ரிசர்ச்சையும் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவான். நான் இங்க சாகிறதோட இந்த டோர்னமெண்டோட இந்த அரேனாவும் அழியிறது மட்டும் இல்லாம என்னோட லேபும் அழிஞ்சிரும், அத்தோட இது எல்லாமே முடிஞ்சிரும்னு சொல்லுவான். கரெக்டா இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு நம்ம குவாபரோட அக்காவும் உள்ள வந்துருவாங்க. அவங்க நம்ம சாக்கியோவை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே நம்ம சாக்கியோ அவங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தன்னோட ஃபேவரட்டான லைட்டரை எடுப்பான். அதை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துருவான். கொடுத்துட்டு ஃபைனலா அவங்களுக்கும் ஒரே ஒரு சின்ன பாய் காமிச்சிட்டு அவ்வளவுதான், தன்னோட மனசுக்குள்ளேயே ஃபேர்வெல் சயோனரா அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட நம்ம சாக்கியோட கதையும் அதே இடத்துல முடிய ஆரம்பிச்சிரும். சுத்தி எல்லா பக்கம் இருந்து விழுகிற கற்கள்ல ஒரு பெரிய கல்லு நம்ம சாக்கியோட தலைமையிலேயே விழுந்துரும். அந்த ஒரு கல்லு விழுந்த உடனே நம்ம சாக்கியோவும் அங்கேயே அவனோட உயிரை விட்டுருவான். அவனை காப்பாத்தணும்னு நம்ம குவாபரோட அக்கா நினைப்பாங்க. ஆனா அது நடக்காது. நம்ம குவாபரோட அக்காவை நம்ம கோயன்மா அங்க இருந்து புடிச்சு இழுத்துட்டு போயிருவான்.
இப்ப நம்ம கேர்ள்ஸ் எல்லாரையும் காப்பாத்தணும்ன்றதுக்காக நம்ம உராமிஷியும் மத்தவங்களும் எப்படியாவது போய் அவங்கள காப்பாத்தணும், அவங்கள காப்பாத்திட்டு இந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப நம்ம குவாபரா தான் முதல்ல பார்க்க வருவான் நம்ம யுக்கினாவை. யுக்கினாவை பார்க்க வரப்ப கரெக்டா யுக்கினாவுக்கு ஒரு ஆபத்து வரும். அவன் மேல ஒரு பெரிய கல்லே விழுக வரும். இந்த குவாபரா யுக்கினா சான் அப்படின்னு பக்கத்துல போறதுக்குள்ள கரெக்டா அவன் அண்ணங்காரன் வந்து கரெக்டா காப்பாத்தி இருப்பான். போட்டன் வந்துட்டு நம்ம உராமிஷியை கூப்பிட்டு, உராமிஷி இந்த கேக்கோ எந்திரிக்கவே மாட்றா, என்னன்னு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராமிஷியை கூப்பிடுவான். கூப்பிட்ட உடனே நம்ம உராமிஷி பக்கத்துல வந்து பார்த்தா கேக்கோ ஒரு மாதிரி அன்கான்சியஸா இருக்கும். அதாவது கண்ணை முழிச்சுக்கிட்டே தூங்குற மாதிரி ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கும். நீ என்ன எந்திரிக்கவே மாட்ற, இங்க இருந்து தப்பிச்சு போகணும், இல்லைன்னா மொத்தமா சங்கூத்திடுவாங்க, எந்திரி கேக்கோ எந்திரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நீ சொன்னாலாம் கேட்க மாட்ட, இவளுக்கு நாலு அடி போட்டாதான் சரி வரும் அப்படின்னு சப்பு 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 சப்புன்னு நல்லா நாலு அறை நிறைய அறை விடுவான். எத்தனை அறை விட்டானே தெரியல, கணக்கே இல்லாம அடிச்சுக்கிட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம கேக்கோ முழிக்க ஆரம்பிச்சிரும். யாரா அடிச்சுக்கிட்டு இருக்கா, டே பாக்கா உராமிஷி யாரடா அடிக்கிற, வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே அடி. டொகுராவோட நல்லா பலமா உழுகும் டொகுரா அடிச்சதை விட. இப்ப இந்த அடியில எந்திரிச்ச உடனே ஐயோ என்னாச்சு உராமிஷிக்கு அப்படின்னு பதட்டப்பட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. எல்லாரும் போயிட்டே இருக்கும்போது இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இவங்க முன்னாடி ஒரு பெரிய பாறை இருக்கும். இதை தாண்டி போனாதான் தப்பிச்சு போக முடியும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா இதை உடைக்கிறதுக்கான பவர் இப்போதைக்கு அங்க இருக்கிறவங்க யாருக்கிட்டயுமே இல்ல. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா மேல இருந்து உடைச்சுக்கிட்டு உள்ள வருவானுங்க நம்ம சூ அப்புறம் மத்தவனுங்க. சோ சூ, ரிங்கு, அப்புறம் நம்ம டோயா, அப்புறம் ஜின், இவனுங்க நாலு பேரும் நம்ம உராமிஷியும் மத்தவங்களையும் காப்பாத்துறதுக்காக வந்திருப்பாங்க. அப்ப நம்ம கேக்கோ எதையோ ஒண்ணு திரும்பி பாப்பா. பார்த்தா பூச்சானும் அங்க வந்துரும். சோ பூச்சானும் எப்படியோ தப்பிச்சு வந்துருச்சு, கெங்காயோட ஆவி போயிடுச்சு போல. சோ இப்ப எல்லாருமே தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கோயன்மா மட்டும் தடுக்கி விழுவான். என்னடான்னு பார்த்தா நம்ம கோயன்மாவோட அசிஸ்டன்ட் இங்க கல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கான். சரி அவனையும் புடிச்சு இழுத்துட்டு நம்ம கோயன்மா, அவனோட அசிஸ்டன்ட், நம்ம கோபரோட அக்கா எல்லாரும் தப்பிச்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. வெறும் எட்டே செகண்ட் இருக்கும்போது ஓரளவுக்கு எல்லாருமே வெளில போயிருப்பாங்க. இவங்க எல்லாரும் எப்படியோ தப்பிச்சு கொஞ்சம் தூரம் தள்ளி போன உடனே இந்த மொத்த ஸ்டேடியமும் அப்படியே உடஞ்சு விழுக ஆரம்பிச்சிரும். உடஞ்சு விழுந்த உடனே இந்த ஸ்டேடியம்க்கு உள்ள இருந்த ஒரு பாம் ஆக்டிவேட் ஆகி மொத்த ஸ்டேடியமே வெடிக்க வச்சிரும். இத்தோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாரும் இந்த டோர்னமெண்ட் இத்தோட முடிஞ்சு போனதை யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம குவாபரோட அக்கா சாக்கியோட ஃபைனல் மொமெண்ட்ஸை யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு அந்த லைட்டையும் அப்படியே தடவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம போட்டனுக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். ஐயோ ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டோமே, நம்ம ஜெயிச்சதுக்கான பரிசை கேட்கவே இல்லையே அப்படின்னு. அப்ப நம்ம உராமிஷி சொல்லுவான், இல்ல எனக்கு எந்த பரிசும் தேவையில்ல, அப்படியே எனக்கு பரிசு கொடுத்தாலும் நான் கேட்கிற விஷயத்த உங்களால கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லுவான். அவன் கெங்காய பத்தி தான் பேசுறான். கெங்காய உயிரோட கொண்டு வரணும் அப்படின்றது அவனோட எண்ணமா இருக்கும். இருந்தாலும் அதை யாராலையும் கொண்டு வர முடியாது. உடனே வானத்தை பார்த்து பாசான் நாங்க ஜெயிச்சிட்டோம் ஒரு வழியா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ நம்ம கெங்காயோட ஆசைய ஃபைனலா நிறைவேத்திட்டான். இத்தோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.